ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற டாபிக் வந்துட்டு குழந்தைங்களோட எடையை வந்துட்டு அதிகரிக்கிறதுக்கு சிறந்த 3 உணவுகள் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என்னடா எடையை அதிகரிக்க அப்படின்னு வரும்போது ஸ்பெஷலாக அதில் ஏதாவது ஆட் பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு சில இன்க்ரீடியண்ட்லாம் பார்த்தீங்கன்னா இதில் ஆட் பண்ணியிருக்கிறது வந்து குழந்தைக்கு வந்து எடையை அதிகப்படுத்தி இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய இன்க்ரீடியன்ட் தான். அது என்னென்னலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அண்ட் அடுத்தது பார்த்தீங்கன்னா குழந்தை எடை வந்து அதிகமாக ஒரு சில குழந்தைங்களாம் நல்லா சப்பியாக இருப்பாங்க இல்லையா? ஸோ அதுக்கு காரணம் வந்து என்னெல்லாம் இருக்கலாம். ஸோ நம்ம குழந்தை ஏன் வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகலாம், மற்ற குழந்தைங்க வந்துட்டு எப்படி சப்பியாக இருக்காங்க, ஸோ அதுக்கு காரணம் என்னவா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் ரெசிபி இதுதான். அதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா வந்துட்டு கேரட்டை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோல் நீக்கிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் அதே மாதிரி வந்து கேப்சிகம், குடைமிளகாய், இதுவும் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இது கூடயே பார்த்தீங்கன்னா நீங்கள் குக்கும்பர், வெள்ளரிக்காய் ஆட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து ராவாக சாப்பிட்ற வெஜிடேபிள்ஸ் நம்மளுக்கே தெரியும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் மட்டும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்துட்டு கொஞ்சமாக வந்து ஸ்வீட் கார்ன் வந்து ஒரு டேஸ்ட்டுக்காக வந்து நான் இன்றைக்கி கொஞ்சமாக ஸ்வீட் கார்ன் ஆட் பண்ணியிருக்கேன். அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து இது கூட வந்து கொஞ்சமாக வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் கொஞ்சமாக வந்து பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபிலாம் பார்த்தீங்கன்னா 3 வயசுக்கு மேலே உள்ள குழந்தைங்களுக்கு தாராளமாக வந்து கொடுக்கலாம். அண்ட் கொஞ்சமாக சாட் மசாலா, இது ஆப்ஷனல் தான், உங்ககிட்ட இருந்துச்சுன்னா கொஞ்சமாக வந்து சாட் மசாலா வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஸோ இதை ஒரு சாலடாகவே உங்கள் குழந்தைக்கு கொடுக்கலாம். பட் ஒரு சில குழந்தைக்கெலாம் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட்டு பிடிச்ச குழந்தைங்களுக்குலாம் கொஞ்சமாக லெமன் ஆட் பண்ணி நீங்கள் சாலட் மாதிரி கொடுக்கலாம். இல்லை புளிப்பு பிடிக்காது அப்படின்னா தயிர் ஆட் பண்ணி நீங்கள் கொடுக்கலாம். ஸோ உங்கள் குழந்தைக்கு எந்த மாதிரி மெத்தட் பிடிக்குமோ அந்த மாதிரி மெத்தடில் வந்து இந்த சாலட் கொடுக்கலாம். ஸோ குழந்தைங்களோட எடையை வந்து நல்லாவே வந்து இன்க்ரீஸ் பண்ணும். குழந்தைங்க விரும்பியும் வந்துட்டு சாப்பிடுவாங்க, ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை வந்து எந்த ஒரு உணவை வந்துட்டு ஆரோக்கியமான உணவை எந்த ஒரு உணவை வந்துட்டு நல்லா விரும்பி லைக் பண்ணி சாப்பிட்றாங்களோ அது எந்த உணவாக இருந்தாலும் குழந்தையோட எடையை வந்துட்டு அது இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும், ஓகேங்களா? வீட்டில் செய்கிற ஹோம்மேட் ஃபுட், கடையில் வாங்குகிற ஃபுட் கிடையாது, வீட்டில் ஆரோக்கியமாக செய்கிற ஃபுட். ஸோ அதை வந்து குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டு நம்ம கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி கொடுத்தோன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சி சாப்பிடுவாங்க, எடையும் நல்லா வந்து அதிகரிக்கும். ஸோ அதுதான் ஃபஸ்ட்டு ரெசிபி, அந்த சாலட். செகண்ட் பார்த்தீங்கன்னா அதே சாலட் தான். ப்ரெட்டை பொறுத்தவரை இந்த மைதா சார்ந்த உணவுகள் குழந்தைக்கு கொடுக்க வேண்டாம். ப்ரெட்லேயே வந்துட்டு இந்த கோதுமை ப்ரெட்டு, ராகி ப்ரெட்டு இதெல்லாம் வருது, மில்லட் ப்ரெட் இதெல்லாம் வருது. ஸோ இந்த மாதிரி ப்ரெட் வந்து வாங்கிக்கோங்க. இதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த மிக்சரை வந்துட்டு இதில் வந்து ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஸோ ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து சீஸ் ஸ்லைஸாக இருந்தாலும் போடலாம், இல்லைன்னா சீஸ் இந்த மாதிரி மொசரலா சீஸ் இருந்தாலும் வந்துட்டு நீங்கள் போடலாம், ஓகேங்களா? ஸோ வந்து இது சீஸ் பார்த்தீங்கன்னா வெயிட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும் சீஸ். இந்த தயிர், சீஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட உணவில் அடிக்கடி சேர்த்துக்கோங்க. ஒரு தோசை போடுறீங்கன்னா அதில் கொஞ்சம் சீஸ் ஆட் பண்ணி கொடுக்கலாம். ஸோ தயிர், ஒரு கப் ஆஃப் தயிர் வந்து சாப்பிட்றதுக்கு கொடுக்கலாம். இதெல்லாம் வெயிட் கெயினுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே ஹெல்ப் பண்ணும் குழந்தைங்களுக்கு.
ஸோ சீஸ் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு இதை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? ஸோ க்ளோஸ் பண்ணிவிட்டு இது தோசை தவாவில் வந்துட்டு நம்ம நார்மலாக வந்து லைட்டாக அது மேலே வச்சு இந்த தோசை கரண்டி வச்சு ப்ரெஸ் பண்ணோன்னாலே ரெண்டும் வந்து ஒட்டிக்கும். சீஸ் வைக்கிறதுனால அந்த ரெண்டு ப்ரெட்டும் ஒட்டிக்கும். ஓகேங்களா? ஸோ நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாண்ட்விச் மேக்கர் என்கிட்ட இருந்துச்சு, அதனால் அதில் செஞ்சுருக்கேன். சாண்ட்விச் மேக்கரில் தான் செய்யணும்னு இல்லை, தோசை தவாவில் செஞ்சாலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ இது கூட பார்த்தீங்கன்னா வீட்டில் செஞ்ச டொமேட்டோ சாஸ் இருந்தாலும் இந்த மிக்சர் கூட கொஞ்சம் ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்ட் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். வீட்டில் செஞ்சது, கடையில் கிடையாது. ஓகேங்களா? ஸோ வந்துட்டு அவ்வளோதான், சூப்பரான ரெசிபி 2 ரெடி சாண்ட்விச். ஓகேங்களா? Vegetable sandwich ready. And next recipe வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெசிபி சொல்ல போகிறதில்ல, இன்க்ரீடியன்ஸ்லாம் மேலே லிங்க்கில் மேலே டெக்ஸ்ட்டில் வந்து நான் கொடுக்குறேன். ஸோ குழந்தைங்க வந்துட்டு வெயிட் அதிகமாக இருக்கிற குழந்தைங்களுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா? அதுதான் அது, அதாவது ஜெனட்டிக் தான். ஓகேங்களா? அப்பா அம்மா தாத்தா பாட்டி எடை அதிகமாக இருந்தால் குழந்தைங்க வந்து எடை வந்து அதிகமாக இருப்பாங்க. ஒரு சில பேர்லாம் நான் எடை கம்மியாக தானே இருக்கேன், அப்பா அம்மா எடை கம்மியாக தானே இருக்கோம்னா குழந்தை வெயிட் இருக்காங்களேன்னு சொன்னால் நீங்கள் ஒரு வேளை சின்ன வயசில் வந்து சப்பியாக இருந்திருக்கலாம். ஓகேங்களா? அதனால் ஒரு ஒரு குழந்தை வந்துட்டு ஒரு ஒரு மாதிரி. ஸோ வந்து குழந்தைங்களை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா அந்த வயதுக்கேற்ற எடையும் நம்ம கொடுக்குற உணவு வேண்டான்னு சொல்லாமல் ஃபுல்லாக சாப்பிட்டாங்கனாலே நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆக்டிவாக இருந்தால், முக்கியமாக ஆக்டிவாக இருக்கணும். ஓகேங்களா? ஸோ இருந்தாலே எந்த பிரச்சனையும் வந்து வெயிட்டை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டாம். ஓகேங்களா? ஸோ வந்து வெயிட்டை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு குழந்தைய பொறுத்து மாறும். ரொம்ப லீனாக இருக்காங்க, சுத்தமாக சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் குழந்தைய டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போய் அதுக்கான ட்ரீட்மெண்ட் வந்து எடுக்கணும். ஓகேங்களா? ஸோ இல்லை நார்மலாக எல்லா ஃபுட்டும் சாப்பிட்றாங்க, வெயிட் தான் போட மாட்டேங்கிறாங்க அப்படின்னா இந்த தயிர், சீஸு, பட்டர் இந்த மாதிரி சின்ன சின்ன மாற்றம் நான் பண்ணாலே பார்த்தீங்கன்னா வெயிட் வந்து நல்லாவே இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு சொல்லி நம்புறேன். இது போல் வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.